சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை துடைத்தெறிய தான் வெளியிலே வர்றோம். அதுக்காக தான் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்று வெளியில வந்தோம். அப்படி வெளியில வரும்போது நாற்பத்தி ரெண்டு தொகுதி ஆதி தமிழ் குடிகளுக்கு இருக்கு. அது தேவேந்திரர், பறையர், எஸ்டிக்கு ரெண்டு இருக்கு, ஷெட்யூல் ட்ரைப்ஸ் பழங்குடி மக்களுக்கு. நாற்பத்தி நாலு தொகுதி அரசியல் அமைப்பு கொடுத்துருக்கு, அரசியல் அமைப்பு நமக்கு தந்திருக்கு. அதுல இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் ஆதி தமிழ் குடிகள் சாதிய தீண்டாமை கொடுமையிலிருந்து வெளியேற கிறிஸ்தவத்தை ஏற்றதுனாலே அவங்க தனி தொகுதியில இந்த சிறப்பு தொகுதியில போட்டியிட முடியாது. அவங்க பிசிக்கு வந்துடுறாங்க. அந்த பிசிக்கு வந்த மக்களை யாரும் பொது தொகுதியிலே நிறுத்துறது இல்லை. ஆனா நாம நிறுத்துறோங்கிறத நீங்க கவனிக்கிறது இல்லை. அதான் இங்க இருக்கிறது. அந்த கோரிக்கைக்கு இப்ப நம்ம வந்து தமிழ்நாடு சட்டசபைக்குள்ள ஒரு விவாதம் நடந்தது. தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு மதத்தை ஒரு சமயத்தை தழுவியதாலேயே அவர்களுக்கு இருக்கிற இந்த தனி தொகுதி வாய்ப்பை இழக்கக்கூடாது, அந்த சிறப்பு தொகுதியை கொடுக்கணும்னு வந்தது. அதை அவங்க நிறைவேற்றலை. ஆனால் நாம் அதை நிறைவேற்றுவோம், அதுல ஒரு இது இல்லை. ஆனால் அது நிறைவேறும் வரை அவங்க நிராகரிக்கப்படாமல் இருக்க நம்ம ஆதி தமிழ் குடிகளுக்கு நிறைய பொது தொகுதிகள் கொடுக்கிறோம். கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட தமிழ் குடி ஆதி தமிழ் குடிகளுக்கு இந்த முறை இந்த முறை குறிப்பா எல்லாரும் அறிகிற மாதிரி ஒரு பொது தொகுதியை கொடுக்கிறோம். நீங்க